வணக்கம். சுப்ரீம் இ ஸ்டோரில் அனைவரும் விரும்பும் வகையில் வேதிப்பொருட்கள் கலப்பில்லாதா OTM நிறுவனத்தின் ரோஸ் மசாலா டீயில் பிரத்தியோமான ரோஸ் இதழ்களை கலந்த ஒரு சுவையான பானமாகும். மசாலா டீக்கான பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மிளகு, சோம்பு, சுக்கு, ஜாதிக்காய், ஜாவித்திரி போன்ற மசாலாப் பொருட்களைச் சேர்த்து சோலர் டிரையரில் காய வைத்த மசாலாப் பொடியுடன் ரோஸ் இதழ்களை கலந்து தயாரிக்கப்படுகிறது. OTM rose masala டீயில் உள்ள ஆக்சிஜனேற்றங்கள் உடலை நச்சுத்தன்மையற்றதாக ஆக்குகிறது மற்றும் செல்களை பாதுகாக்கிறது. OTM rose masala டீயில் உள்ள மசாலாப் பொருட்கள் செரிமானத்தை மேம்படுத்துகின்றன, வாயு மற்றும் அஜீரணக் கோளாறுகளை குறைக்கின்றன. OTM rose masala டீயில் உள்ள கிராம்பு, இலவங்கப்பட்டை போன்ற மசாலாப் பொருட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. OTM rose masala டீயில் உள்ள காஃபின் மற்றும் பிற பொருட்கள் ஆற்றலை அளித்து புத்துணர்ச்சியூட்டுகின்றன. OTM rose masala tea சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. OTM rose masala tea உள்ள ரோஸ் இதழ்கள் உடல் சூட்டை குறைக்க உதவும். OTM நிறுவனத்தின் பிரிமியம் நாட்டு சக்கரை ரோஸ் மசலா டீ மிக்ஸில் நாட்டு சர்க்கரை கலக்கப்பட்டுள்ளதால் இனிப்பு கலக்க தேவையில்லை. மேலும் விவரங்களுக்கும் மற்றும் தேவைகளுக்கு 9944217373 தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.